நாடு சுதந்திரம் அடைந்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கழிந்ததுதான் மிச்சம். கையால் மலமல்லும் அடிமை தொழிலை தடை செய்யும் சட்டத்தை மைய அரசு இயற்றியது. அதன் பிறகு இருபது ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அச்சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட்டு புதிய சட்டத்தை நிறைவேற்றியது. இப்புதிய சட்டம் தொடர்பாக தூய்மை பணியாளர்கள் இயக்கம் தொடுத்த பொதுநல வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவசரமான ஆபத்தான காலங்களில் கூட மலக்குழிகள் மற்றும் சாக்கடைகளில் ஏற்படும் அடைப்புகளை நீக்கி சுத்தம் செய்வதற்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி பணியின் போது இறந்த தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் நட்டஈடு அளிக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றம் உத்தரவு வெளியான பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் நாடெங்கும் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது தூய்மை பணியாளர்கள் பணியின் போது விஷவாயு தாக்கி இறந்துள்ளனர். இவர்களுள் இருபத்தி ஆறு பேருக்கு மட்டுமே நட்டஈடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் வெறும் எட்டு பேருக்கு மட்டும்தான் பத்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதி பணம் என்ன ஆனது என்றே தெரியவில்லை. இடையிலிருக்கும் அரசியல் பிணம் தின்னி பணம் தின்னி கழுகுகளே இதை சாப்பிடுகின்றனர். பாதிக்கப்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு எதையுமே செய்வதில்லை இந்த அரசாங்கம். உண்மையை சொல்லணும்னா உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்குற தகுதி உள்ளவர்கள் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் தான். குப்பையை அள்ளுறவங்களை பார்த்தாலே பத்து அடி விலகி போறோம். நம்ம ஊரு துப்புரவு பணியாளர்களுக்கு என்றுதான் விடுதலை கிடைக்கும் என்று தெரியவில்லை. இவங்க இந்த வேலையை பார்த்தா சீக்கிரமே செத்து போயிடுவோம்னு தெரிஞ்சும் நம்ம குடும்பத்தை காப்பாத்த அவங்க உயிரை துச்சம் என்று நினைக்கிற பல பேர் இங்க இருக்காங்க. நாம தினமும் சாலை பயணங்களை மேற்கொள்றோம். கடையில விற்கிற கண்டதை வாங்கி தின்ட்டு எல்லா குப்பையும் அங்கேயே போடுறோம். குப்பையை போடுற நமக்கு எந்த வழியும் கிடையாதுங்க. ஆனா கஷ்டப்பட்டு அள்ளுற அவங்களுக்கு தான் எல்லா வழியுமே இருக்கு. பொது இடங்கள்ல மலம் கழிக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது, எச்சில் துப்புறது, இப்படி இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாரி போடுறவங்க துப்புரவு தொழிலாளர்கள் தான். இதையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? கொஞ்சமாவது யோசிங்க. இனிமே தயவு செஞ்சு பொது இடங்கள்ல மலம் கழிக்கிறதையோ சிறுநீர் கழிக்கிறதோ எச்சில் துப்புற வேலையோ தயவு செஞ்சு செய்யாதீங்க. அப்படிதான் இங்க ஒரு இந்த அம்மா யாரோ புகையில போட்டு துப்பி இருக்காங்க. அதை இந்த அம்மா தண்ணி போட்டு கிளீன் பண்றாங்க. அவங்களும் மனுஷங்க தான். அவங்களுக்கும் சில விஷயங்களை பார்த்தா அருவருப்பு தோன்றும். நீங்க இந்த வேலையை பண்ணாம இருந்தா அவங்க ஏன் இப்படி கஷ்டப்பட போறாங்க? தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிங்க. இனிமேலாவது உங்க தவறுகளை திருத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.